நம்ம ஸ்ரீராம்ஜி அவர்கள் அவருடைய ஆசான் ஹெச் குருநாதனோடு சேர்ந்துட்டு அதை ரொம்ப அழகா எளிமைப்படுத்தியிருக்கார். அதாவது விவேக சூடாமணியும் திருக்திருஷ்ய விவேகத்தையும் ரொம்ப அற்புதமா எழுதியிருக்கார். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பகவான் வந்து எழுதியிருப்பாருன்னா, சிச்சாயையுடன் கூடிய அகங்காரமானது தப்தாய பிண்டம் போல் தேகத்தை சேத்தனமாக காட்டும். இது ஏதாவது புரியுறதோ உங்களுக்கு? ஸ்ரீராம் வந்து அழகா இதெல்லாம் அவ, அவ ஆசிரியரோட துணை சேர்ந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி, தப்தாய பிண்டம்னா அயம்னா இரும்பு, தப்தாய பிண்டம்னா ஒரு நெருப்பு வந்து இரும்புல பட்டு அது அந்த பிழம்பாயி அது நெருப்பே கோலம் மாதிரி இரும்பே தோன்றும். அது மாதிரி ஆத்மா வந்து நம்ம உடம்புல பட்டு நம்ம வந்து உடம்பு தான் ஆத்மாங்கிற மாதிரி தப்பா நினைச்சுன்றோம் அப்படின்றதெல்லாம் அழகா எழுதியிருக்காரு. இதெல்லாம் சம்ஸ்கிருதத்துல இருந்தெல்லாம் அந்த காலத்துல இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா ரமணாசிரமத்துல அந்த புஸ்தகம் வாங்கினார். எங்க அப்பாவுக்கு ஒரு நல்ல பழக்கம் உண்டு, எங்க போனாலும் புஸ்தகத்தை வாங்கி அட்டையை போட்டு இந்த தேதியில இந்த இடத்துல வாங்கினேன்னு. அவர் ஏஜிஸ் ஆபீஸ் ஆடிட்டு அந்த பழக்கம் போகாது அவருக்கு. எழுதிட்டார். அது இருக்கு கரெக்டா தொண்ணூத்தி ஒன்பது நைன்டி நைன்ல வாங்கியிருக்கார். அப்புறம் தான் நான் படிச்சேன். ஆ நான் வந்து ஏதோ ஓரளவு இங்க வேதாந்தம் இந்த இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு துணிச்சல் என்னன்னா, ஸ்ரீராம் எழுதிய அந்த புஸ்தகம் எல்லாம் விவேக சூடாமணி எல்லாம் படிச்சதுனாலதான் எனக்கு அந்த மாதிரி ஒரு துணிச்சல் வந்திருக்குன்னு சொல்லுவேன். அவருக்கு ஆஸ்திக உலகம் ரொம்ப கடமைப்பட்டிருக்கு. முகஸ்துதிக்காக சொல்லலை, எல்லாரும் நீங்க வாங்கி அதை படிச்சு பயனடையணும். ஏன்னா ஞானத்துக்கு வந்து படிக்கணும், சும்மா அப்படிங்க ஒண்ணு குரு அப்படியே கொடுக்கறது ஒண்ணு இருக்கட்டும். பகவான் பக்கத்துல என்ன வச்சிருந்தாருன்னா புக் ஷெல்ஃப்ல தான் வச்சிருந்தார். யாராவது எது கேட்டா சந்தேகம் எடுத்து கொடுப்பார். நமக்கு வந்து ஞானம்ங்கிறது என்ன, அறிவு ஸ்வரூபம். இந்த அறிவுக்கு வந்து நல்ல ஞான நூல்களை படிக்கணும். அதுதான் ஞானாபியாசத்துக்கு முக்கியமானது, ஞான நூல்களை படிக்கணும். ஸோ ஆதிசங்கரோட உபதேசம், முக்கியமான உபதேசம் என்ன, ஏகமேவ அத்விதீயம் பிரம்மம். அதாவது பிரம்மம் ஒண்ணுதான், அத்விதீயம் ரெண்டற்றது அப்படின்னு சொல்றார். பகவானும் இதே தான் சொல்லியிருக்கார். ஏகம் அக்ஷரம் ஹிருதி நிரந்தரம் பாசதே ஸ்வயம் லிக்யதே கதம். இது வாசகம் ரொம்ப ரம்யமா இருக்கு. அது எப்படி எதனால வந்ததுன்னா அதுவும் ஒரு சுவாரஸ்யமா இருக்கும். சோமசுந்தரம் பிள்ளைங்கிற ஒருத்தர் வந்து ஒரு புஸ்தகத்தை வாங்கி ஆட்டோகிராஃப் போட மாட்டார், ஏதாவது பகவான் முத்து முத்தா எழுதுவார். அவர் கையிலேருந்து வாங்கி வைக்கணும்னு ஒரு சந்தோஷத்துல பகவானே பகவானே ஒரே ஒரு அக்ஷரம் ஒரே ஒரு அக்ஷரம் எழுதுங்களேன் அப்படின்னாராம். அக்ஷரமா அப்படின்னாரு பகவான். அதாவது அக்ஷரத்துக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. அக்ஷரம்னா லெட்டர், ஒரு எழுத்துன்னு அர்த்தம். அக்ஷரம்னா அழிக்க முடியாதுன்னு அர்த்தம். பிரம்மத்தை சொல்றதே அக்ஷரம் பிரம்மம் தான் கீதை சொல்றது. இப்ப அதே எழுது சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எழுதினார். ஏகம் அக்ஷரம் ஹிருதி நிரந்தரம், ஹிருதயத்துல பாசத்தே ஸ்வயம், ஸ்வயம் பிரகாசமா ஹிருதயத்துல இருக்குப்பா, லிக்கியத்தே கதம், நான் அதை எப்படி எழுதி தர முடியும் அப்படின்னு எழுதியிருக்கார்.
முக்கியமா ஆதிசங்கரர் சொல்றது பிரம்மம் தான் சத்தியம், ஜெகம் மித்யை. இந்த உலகம் வந்து மித்யை. மித்யைன்னா வந்து இல்லவே இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அது ஒரு தோற்றம், அது மாறுதலுக்கு உட்பட்டது, அது அழிவுக்கு உட்பட்டது அப்படிங்கிறதுக்கு இதை விளக்கிறதுக்காக ஆதிசங்கரர் கையாண்ட திருஷ்டாந்தம் ஊமை வந்து பாம்பும் கயிறும். எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் அதுல என்ன தத்துவங்கிறது சரியா நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. பாம்பு கயிறு, பாம்பு கயிறா தெரியுது, கயிறு பாம்பா தெரியுது. அதுல என்ன, அதை வச்சு என்ன அவர் விளக்கம் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு இங்கேருந்து பட்டணத்து பையன் வந்து விடுமுறைக்காக கிராமத்துல போறான். கிராமத்துல போய் ராத்திரி நேரத்துல கொல்லை பக்கம் போறான். போயிட்டு வந்து திடீர்னு ஐயோ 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 பாம்புன்னு கத்துறது. வீட்டுல இருந்து பெரியவர்லாம் ஓடி வராங்க. என்ன என்ன பாம்பு கடிச்சிருது பாம்பு கடிச்சிருதுங்கிறான். என்னடா இந்த இடத்தெல்லாம் பாம்பு நடமாட்டமே கிடையாது, மிஞ்சி போனா தண்ணி பாம்பு வந்திருக்கும், எங்க காலை காமி, இன்னும் ஒண்ணுமே இல்லை, இல்ல கடிச்சது கடிச்சது அப்படிங்கிறான். கடிச்சதுன்னா பிளட் டெஸ்ட் பண்றதா ஒரு ரெண்டு ஸ்பாட் ரத்தம் வருமே, அது மாதிரி ரெண்டு புள்ளி மாதிரி பிளட் ஸ்பாட்டே இங்க இல்லையே, வா கொல்லையில போலான்னு விளக்கு எடுத்துன்னு போறார். விளக்கு எடுத்துன்னு இப்படி போனா அங்க ஒரு சின்ன துண்டை கயிறு இருக்கு. அடடா, இது நேத்திக்கு அந்த கணத்துக்கு வந்து புது கயிறை மாத்திட்டு பழைய கயிறை தூக்கி போட்டுது. அவன் எல்லாத்தையும் தூக்கி போட்டான், இருந்தாலும் ஒரு துண்டு இங்க வந்து விழுந்திருக்குப்பா, அதை நீ மிதிச்சிருக்க, பயப்படே பயப்படாதுன்னு அவனோட பயத்தை குழப்பத்தை அடக்கினாராம். இப்ப இங்க இதை வச்சு என்ன சொன்னார்னா, அந்த வீட்டு பெரியவர் வந்து விசாரணை செய்தார், என்கொயர் பண்ணார். உடனே முடிவுக்கு வரல, எங்க ஆச்சு, எப்படி ஆச்சு, என்ன ஆச்சுன்னு விசாரிச்சு கை விளக்க வச்சுன்னு தான் பாக்குறாரு. எப்படி இந்த டார்ச் லைட்டை கொண்டு வந்து கயிறை கயிறாக அவனுக்கு புரிய வைத்தாரோ அந்த மாதிரி குரு ஞான தீபம் ஏற்றி ஆத்மாவை காட்டுகிறார் அப்படிங்கிறது அந்த தத்துவம். அப்புறம் இருட்டுல வந்து இந்த கயிறு பாம்பு பாம்பு மாதிரி ஒரு பிரமையை உண்டாக்கிது இல்லையா, அந்த மாதிரி நம்மளுடைய அஜ்ஞானம் அறியாமை வந்து இந்த தேகத்தை உடம்ப வந்து ஆத்மாவா காமிச்சுடுறது அப்படின்னு ஒரு தத்துவம். அப்புறம் பாம்பு கடின்னு தப்பா நினைச்சவனுக்கு என்ன வைத்தியம் பண்ண, ஆன்டிடோட்டு உடனே கருட மந்திரமோ அல்லது உடனே ஊசி போட்டா அது தவறானது, அது வந்து பக்க விளைவுகளா இருந்தது, ரெமெடி is worse தென் டிசீஸ்ங்கிற மாதிரி ஆயிடும். அப்ப என்ன பண்ணணும்னா உள்ளதை உள்ளபடி காட்டணும், அதுதான் ஞானம். கயிறை கயிறாக தெரிந்து கொள்வதுதான் தீர்வு. That is the solution. பகவான் வந்து நான்யார்ல ஆதிசங்கரர் சொன்னதே வலியுறுத்தி சொல்றார், கற்பித சர்ப்ப ஞானம் போனால் ஒழிய அதிஷ்டான ரஜ்ஜு ஞானம், ரஜ்ஜுன்னா கயிறு, அதிஷ்டான ரஜ்ஜு ஞானம் உண்டாகாது. அதுபோல கற்பிதமான ஜெகத் திருஷ்டி, இந்த உலக தோற்றம் நீங்கினால்தான் அதிஷ்டானமான சொரூப தரிசனம் கிடைக்கும் அப்படிங்கிறார். அப்புறம் இன்னொன்னு சொல்றார், ஜெகம் தோன்றும் போது சொரூபம் தோன்றாது, சொரூபம் தோன்றும் பொழுது ஜெகம் தோன்றாது. போத் are mutually exclusive அப்படிங்கிறார்.
ஆதிசங்கரர் இன்னும் கொஞ்சம் போறார். எதனால இப்படி தப்பா தெரியுது, தெரிய வேண்டியது எதனால தப்பா தெரியுதுன்னா அதுக்கு விஞ்ஞானமா விளக்கம் கொடுக்கிறார் ஆதிசங்கரர். எல்லா ஜீவர்களுக்கும் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம்ங்கிற முக்குணம் இருக்கு. அது இந்த மாயையாகிய அம்பாள், அம்பாளுக்கு வந்து திரிகுண திரிகுணாம்பா திரிகோணகா அப்படின்லாம் லலிதா சஹஸ்ரநாமத்துல வரும். அவதான் இந்த ஜீவர்களுக்கெல்லாம் மூணு குணத்தை கொடுத்துட்றா. அதுல வந்து தாமச குணம் இருந்தா என்னன்னா இருக்கிறத மறைச்சிரும், அதை வந்து ஆவரண சக்தி அப்படிம்பாங்க. அப்புறம் இந்த ரஜோகுணம் சேர்ந்தா என்னென்ன ஆகும்னா, ரஜோகுணம் வந்து புத்தியில பட்டு தப்பா இருக்கிறத இல்ல வேற மாதிரி விபரீதமா சொல்லிடும். இந்த சத்துவகுணம் மாத்திரம்தான் உள்ளதை உள்ளபடி காமிக்கும். புரியுதா? அதனால நம்ம வந்து இந்த சத்தியமாக உள்ள இந்த ஆத்மாவை மனசுங்கிறத வந்து மறைக்கிறது, அதுதான் அந்த மாயையோட ஆவரண சக்தி. அது மட்டும் இல்ல, புத்தியில உடம்புதான் ஆத்மா அப்படின்னு ஒரு தப்பா விபரீத புத்தியும் தோன்ற தோன்றுறது, அதுதான் விக்ஷேப சக்தின்னு பேரு. அதாவது பகவான் அடிக்கடி சொல்வார், தேகம் நான் அல்ல, உடல் நான் அல்லன்னு வலியுறுத்தி சொல்வார். இதை எப்படி நம்ம தப்பா புரிஞ்சுக்கணுங்கிறத சின்மையா அழகா இங்கிலீஷ்ல சொல்லியிருக்கார். Not only non apprehension of self, there is also mis misapprehension of self as body. ரெண்டும் வந்துடுது இந்த இதனால, இந்த விக்ஷேப சக்தியினால misapprehension of body as self தப்பா தெரியுது, நான் அப்ரஹென்ஷனால தெரிய வேண்டியது ஒழுங்கா தெரியல அப்படிங்கிறார் பகவானால. ரொம்ப கிளியரா வந்து தேகம் நீ அல்ல, நல்லா புரிஞ்சுக்கோன்னு சொல்வார். அதுக்கு ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி சொல்றேன். ஜி வி சுப்பராமையா அப்படின்னு ரமண பக்தர் இருந்தார். அவருக்கு ரெண்டு பொன் குழந்தைகள், ஒன்னு லலிதான்னு பேரு, ஏழு வயசு, இன்னொன்னு வந்து இந்திரா, அதுக்கு ஒரு அஞ்சு வயசு தான். இந்த லலிதா கூப்பிட்டு இங்க வா குட்டி இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சு, இந்த விரல் யார் தெரியும் அப்படிம்பா. என்னது அம்மா? இல்ல அப்படிம்பா. இந்த மூக்கு தொட்டு, இது மூக்கு யாரு தெரியும்? இல்ல. எந்த பகவான் இப்ப என்ன வேற யாருது, எந்த இல்லைன்னா வேற யாருது அப்படிம்பார். உடனே பகவான் சொல்லுவார், எல்லாம் சுவாமிதுரா, எல்லாம் சுவாமி கொடுத்ததுரா, எல்லாம் சுவாமி அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி அந்த சின்ன குழந்தை ஒண்ணு இருக்குமே, ஒரு சின்ன பாப்பா, அந்த இந்திராங்கிறவ, அவ பகவான் முன்னாடி உட்காந்துன்னு ஏதோ தெலுங்கு புஸ்தகத்தை பார்த்துட்டே இருக்காளாம். அந்த தெலுங்கு புஸ்தகத்துல கூட்டி படிக்கிறாளாம், தேகம் நாகம் கோகம் சோகம் அப்படின்ட்டு கூட்டி கூட்டி படிக்கிறாள. அடி சமத்த எப்படி சொல்றியா, ரொம்ப அழகா படிக்கிறிய நீ, அது போறண்டி, வேற ஒன்னும் தெரிஞ்சுக்கவே வேண்டாம், தேகம் நாகம் கோகம் சோகம் இதை சொல்லிகிட்டே இரு, அதுவே அந்த அந்த மந்திரமே உனக்கு வந்து எல்லாத்துக்கும் மேல அதுவே உன்னை முக்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது கணக்கு பாடத்துல வந்து ஒரு விடை கண்டுபிடிக்கணும்னா தெரியாத விடைக்கு எக்ஸ் அப்படின்னு வச்சுப்பா இல்லையா? அந்த மாதிரி வேதாந்தத்துல ஆத்மா பிரம்மம்னா சொல்ல முடியாது. ஏன்னா சுட்டி காட்டக்கூடிய பொருள் அல்ல, அது அப்ஜெக்டிவ் ஆப்ஜெக்ட்ஸ் எதுவுமே இல்லை. அப்ப என்ன பண்றது? எக்ஸ்ன்னு கணக்குல சொல்ற மாதிரி அது அப்படின்னு சொல்லிடுறான், அது அப்படின்னு சொல்றார். அதனாலதான் மனதிற்கும் வாக்குக்கும் எட்டாத அது எதோ வாச்சே நிவர்த்தந்தே அப்ராப்பிய மனசா சஹா அப்படிங்கிறார். அந்த சங்கிற ஆத்மாவை உன்னுடைய இதயத்துல தான் இருக்கு. எப்படி குளத்துல பாசி படத்துல கையால தள்ளி நல்லா த தேடினா ஒரு நம்ம தொலைஞ்சு போன மோதிரம் கிடைக்குமோ அந்த மாதிரி உன்னோட ஆத்ம ரத்னத்தை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றார். அப்புறம் முக்கியமா எல்லாரும் சொல்றது வந்து சோகம். சோகம் ஜபத்தை எல்லா மகான்களும் வலியுறுத்துறார். சோகம்னா சோ ச பிளஸ் அகம் தான். நான் சானா என்னன்னு சொன்னேன், அது ஆத்மா பிரம்மங்கிறது தான் சான்னு சொல்றா, அதுன்னு சொல்றார். அது அகத்தோட சேர்றச்சே கூட்டு எழுத்தார்ச்சே சோகம் ஆகுது. அந்த சோகம் ஜபத்தை எல்லாரும் சொல்றாங்க. பரமாச்சாரியார், நம்ம ஆதிசங்கரர், பகவான் எல்லாரும் சொல்றார். அது வந்து உன்னை துரிய நிலைக்கே அழிச்சுன்னு போயிடும்பா, அந்த ஞானாபியாசத்துக்கு பண்ணு அப்படின்னு சொல்றார். அதாவது மூச்சு இழுக்கிறச்ச அகம் அப்படின்னு மூச்சை இழுத்துட்டு நினைவே இல்லாம ரெண்டு நிமிஷம் நிற்கணும். அதுக்கப்புறம் சோ அப்படின்னு விடலாம். இல்ல மாத்தி கூட சொல்லலாம். இப்ப ராம ராம மராமரான்னு சொன்னாலும் ஒரே இதுங்கிற மாதிரி சோ அப்படின்னு உள்ள மூச்சை இழுத்து விட்டு அதை மூச்சை கொஞ்சம் தக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அகம்னு வெளியே விடலாம். இது வந்து ஒருத்தன் வந்து பண்ணினால் அந்த முயற்சி பயிற்சி ஒரு நல்ல ஆன்மீகத்தில் நல்ல முன்னேற்றத்தை தரும். இது மகான்கள் தந்த கேரண்டி, ஏ சப்கா கேரண்டி ஹை என்று மோடி பாணியில் சொல்லி முடிக்கிறேன். நமோ ரமணாய, நமோ ரமணாய, நமோ ரமணாய. அடுத்ததாக காயத்ரி ரவி அவர்கள் கனகதாரா ஸ்தோத்திரம், அது ஆதிசங்கரர் பத்தியும் குறிப்பா இந்த கனகதாராத்தை பத்தி முக்கியமா சொல்லுவார்.